Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
Paris ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கத்தை பெற பகவத்கீதை எவ்வாறு உதவியது என்பதை இந்திய வீராங்கனை மனு பாக்கர் ஒப்பனாக தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் நடைபெற்ற பெண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் போட்டியில் இருபத்தி இரண்டு வயதாகும் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலம் பதக்கம் வென்று சாதித்துள்ளார். துப்பாக்கி சுடுதலில் முதல் ஒலிம்பிக் பதக்கம் வென்ற இந்திய பெண் என்ற பெருமையை பெற்றுள்ளார். இந்தியாவுக்கு வெண்கலப் பதக்கம் வென்று தந்த மனு பாக்கருக்கு நாட்டு மக்கள் பாராட்டுக்களை குவித்து வருகின்றனர். பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பல தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். வெண்கலப் பதக்கம் வென்றதை பற்றி பேசிய மனு பாக்கர், நான் நிறைய பகவத்கீதை படிப்பேன். அதில் சொல்லப்பட்ட முடிவை யோசிக்காமல் செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செய் என்ற தத்துவம்தான் போட்டியின் இறுதி நிமிடங்களில் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதை செய்யுங்கள். உங்கள் விதியின் முடிவை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கர்மாவின் விளைவுகளில் கவனம் செலுத்தாமல் கர்மாவில் கவனம் செலுத்துங்கள் என்று கூறுகிறார். அது என் தலையில் ஓடிக்கொண்டிருந்தது என்று மனு பாக்கர் கூறினார். மேலும் பிரதமர் மோடி அரசின் டாப்ஸ் திட்டம் மற்றும் கேலோ இந்தியா போட்டிகள் தனக்கும் மற்ற இந்திய வீரர் வீராங்கனைகளுக்கும் எவ்வாறு உதவுகிறது என்று தற்போது ஒலிம்பிக்ஸில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டலில் வெண்கலம் வென்ற வீராங்கனை மனு பாக்கர் ஜூன் மாதத்தில் பிரதமர் நரேந்திர மோடியிடம் கூறிய வீடியோ வெளியாகி தீயாக பரவி வருகிறது.